ஓம் குருவே துணை. ஓம் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிக்கு சரணம். நம சிவாய நம சிவாய நம. ஓம் ஸ்ரீ பாபாஜி நமோ நம. அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் மண்ணுக்கு அற்புதமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உலகத்திலேயே திருச்செந்தூரோட மிக சிறந்த ஒரு கடலோர கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியது இல்லை. ஏன்னா கடலோரத்திலையும் முருகர் வந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவராக இருக்கு திகழக்கூடியவர் திருச்செந்தூர் தான். முருகா முருகானாவே முருகன் வருவார். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இடம் திருச்செந்தூர். திருச்செந்தூரில் என்ன ஒரு அதிசயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் நீரில் நம்ம குளிக்கும் பொழுது சுத்தமான புனிதமான உடலாக மாறும். ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் வந்து உள்ளே போகும்போது முதல் வாசப்படியில் வைக்கும்போது மூலாதார சக்கரம் ஓப்பன் ஆகும். ரெண்டாவது வாசப்படியில் கால் வைக்கும்போது சுவாதிஷ்டான சக்கரம் ஓப்பன் ஆகும். மூணாவது இடத்துல வச்சு போகும்போது மணிப்பூரக சக்கரம் ஓப்பன் ஆகும். நான்காம் இடத்துல அநாகத சக்கரம் ஓப்பன் ஆகும். ஐந்தாவது இடத்துல உங்களுடைய விசுத்தி சக்கரம் ஓப்பன் ஆகும். ஆறாம் இடம் சொல்லக்கூடியதான் முருகன் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு ஆக்கின சக்கரம் ஓப்பன் ஆகி முருகனுடைய சக்தியும் முருகனுடைய உருவமும் உங்களுடைய புருவ மத்தியில் வந்து உட்காந்துக்கும். ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய முருகனை பார்க்கும் பொழுது சகஸ்கார சக்கரம் ஓப்பன் ஆகும். இந்த ஆறு விதமான விஷயங்களும் இங்கே நடக்கும். இங்கே என்ன அப்படி ஒரு அதிசயம்னா, அதாவது கடலிலிருந்து வரக்கூடிய பிராண காற்று நேரடியாக முருகனுடைய உருவத்துக்கே போய் பாயும். அந்த ஓங்கிற ஒரு சவுண்டோடு போகும் அந்த காற்று. அந்த காற்று போகும்போது அங்கே முருகருக்கு வந்து அப்படியே ஆற்றல் நிறைஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த மிகப்பெரிய பிரபஞ்ச ஆற்றல் வந்து நிறையும். அந்த ரூம் பூரா அப்படியே ஃபுல்லாக நிறையும். அப்படியே கிஜி கிஜி கிஜின்னு ஒரு ஆற்றலுடைய தன்மை வந்து நமக்கு நல்லா தெரியும். அப்படி தெரியும் பொழுது அந்த இடத்துல முருகருக்கு வந்து அதிக சக்தி கூடியிருக்கும். நீங்கள் பார்க்க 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 முருகனை பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் தான் வருமோ வழியோ, வேற எந்த ஒரு எண்ணமும் உங்களுக்கு தோணாது. முருகனுடைய முகத்தை மட்டும்தான் பார்ப்பீங்களா வழியோ, வேற ஒன்றுமே உங்களால் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த ஆற்றல் பார்க்கும் பொழுது நீங்களே உங்களுக்குள்ள அதாவது உங்களை மறந்துருப்பீங்க. உங்களுக்குள்ள ஒரு சுகம் ஏற்படும், ஒரு சந்தோஷமான ஒரு எனர்ஜி வரும். அது என்னன்னே உங்களுக்கே தெரியாது, அது தானாக கிளம்பி வரும். அதுக்கு பேர் தான் குண்டலின்னு நம்ம சொல்லுவோம். அந்த குண்டலினுடைய ஆற்றல் வந்து அங்கே தானாகவே எழும்பும். எழும்பும் பொழுது உங்களுக்குள்ள எல்லையாத ஒரு ஆனந்தமான ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, அந்த பேரானந்தத்தை அணைஞ்சிட்டு வருவீங்க. அப்படியே வெளியே வருவீங்க. வெளியே வரும்போது உங்களை அறியாமல் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அப்பா முருகரை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டோம்ப்பா, அப்படி ஒரு ஆற்றலோடு பார்த்துட்டோமாப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். கண்ணை மூடுனீங்கன்னா முருகன் தெரிவார். அதில் என்ன ஒரு அதிசயம்னா, பின்னால் வந்து பஞ்சபூதத்துக்கு லிங்கம் இருக்குது. அப்போ முருகன் முன்னாலையும் பின்னால் 5 பஞ்சபூதம் இருக்கனால அங்கே என்ன ஒரு வலிமை பெற்ற மந்திரம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் நம சிவாயங்கிற மந்திரம் அங்கே இந்த இடத்துல பேசும். நீங்கள் பண்ணி பாருங்க. நீங்கள் அங்கே போனீங்கன்னா முருகனை பார்த்துட்டு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லி பாருங்க. அந்த மந்திரத்துக்கு பலாயிரம் மடங்கு சக்தி கூடும். ஏன்னா ஒரு அடிப்படையான மந்திரமே ஓம் நம சிவாய. ஓம்னு பிராண மந்திரம், பஞ்சாட்சர மந்திரங்கிறது நமசிவாய. இந்த ரெண்டும் கூடி ஒன்றாக இணைந்து மிகப்பெரிய ஆற்றலை உருவாக்கக்கூடிய இடமே திருச்செந்தூர் தான். அதை செஞ்சுட்டு நீங்கள் வந்து அப்படியே தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் வெளியே வந்துட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு நேராக மூவர் சமாதியில் போய் உட்காந்து ஓம் நமசிவாய மந்திரத்தை ஒரு 1008 முறையாக சொல்லிட்டு, அதுக்கு பின்னால் நீங்கள் பாபாஜியுடைய மந்திரத்தை ஓம் ஸ்ரீ பாபாஜி நமோ நம அப்படின்னு அதை ஒரு 1008 தடவை சொல்லிட்டு நீங்கள் அப்படியே தியானத்தில் ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஆற்றல் உங்களுக்குள்ளே வந்துடும். அந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறும், எந்த மாதிரி ஒரு சந்தோஷம் நடக்கும், நீங்கள் எப்படியெல்லாம் வாழ ஆரம்பிப்பீங்க, உங்கள் மகிழ்ச்சி எப்படி கூடும், உங்களுக்கு எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனை இருந்தாலும் நிவார்த்தி ஆகும், உங்களுக்கு உடலில் எந்த நோய் இருந்தாலும் குணமாகும். அதே மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கைகூடும். நீங்கள் நடந்து போய் கும்பிட்றவங்க பஸ்ஸில் போவீங்க, நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க நாளைக்கு காரில் போவீங்க. இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள் அங்கே நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையவே புரட்டி போடுவார் முருகன். அவ்வளவு பெரிய அற்புதமான இடம் திருச்செந்தூர். திருச்செந்தூரை மறந்து இருக்க முடியாது. திருச்செந்தூர் மண்ணுக்கு இணையான மண்ணு கிடையாது. இறைவன் முருகன் வந்து கூடவே நின்று பேசக்கூடிய ஒரே ஒரு கடவுள் கலியுகத்தில் யார் அப்படின்னு கேட்டால் கந்த பெருமாள் தான். இந்த கந்தனுக்கு நிகரானவர் இன்று கலியுகத்தில் கிடையாதுன்னு சொல்லணும். அப்படிப்பட்ட ஆற்றல் அங்கே இருக்குது. அதனால் ஒவ்வொருவரும் உங்களுடைய கஷ்டங்கள், வறுமைகள், கொடுமைகள், கடன் பிரச்சனைகள், வேதனைகள், குடும்ப பிரச்சனைகள், தேவையில்லாத சஞ்சலங்கள், இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்கும். இதையெல்லாம் நினச்சிட்டு அங்கே போய் கடலில் குளிச்சுட்டு நீங்கள் முருகனை பார்த்து சந்தோஷமாக வணங்கிட்டு நான் சொன்ன மாதிரி இந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் மூவர் சமாதியில் உட்காந்து தியானம் பண்ணிட்டு நீங்கள் வந்து பாருங்கள். அற்புதமான உங்களுடைய யோகமாக மாறும். அது மட்டும் இல்லை, நீங்கள் கிரியா பண்ணிட்டு அதுக்கு பின்னால் இதெல்லாம் பண்ணி பாருங்க, இன்னும் ஆயிரக்கணக்கான சக்தி கூடும். இதெல்லாம் உண்மைங்க. அதாவது ஒரு மனிதனை வந்து மிகப்பெரிய மாற்றமாக மாற்றுவதற்கு சித்தர்களே வந்து ஆராய்ச்சி மூலமாக கண்டுபிடித்து வைத்த ஒரு கோயில் அது அமைச்சது. சாதாரண விஷயம்லாம் கிடையாது. திருச்செந்தூர் முருகன்னா அருள் வந்து அப்படி கிடைக்கக்கூடிய இடம். உண்மையிலே சொல்றேன், நான்லாம் வந்து கண்ணீர் மல்க அழுகுவேன். முருகா முருகா முருகான்னு அழுகுவேன். அந்த முருகனுடைய ஆற்றல் மனம் இறங்காத உனக்கு அப்படின்னு கேட்பேன். அப்படி ஒரு ஆற்றலோடு இருக்கக்கூடிய இடம் தாங்க திருச்செந்தூர். எல்லோரும் போய் உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுங்கள். நன்றி, வணக்கம்.